உண்மையாலுமே இந்த விஷயத்தை நம்ம வந்து கண்டுக்காமல் போகிறோமா இல்லை சகிச்சுக்கிட்டு போகிறோமான்னு எனக்கு தெரியலங்க. என்னென்னா, இப்போ நம்ம சின்னையா முதல்வர் இருக்கார் இல்லைங்களா, குட்டி முதல்வர். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அவருடைய பர்த்டே செலிப்ரேஷன்ஸ் போணுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கேக் வெட்டியிருக்காரு. கேக் வெட்டினது எப்படின்னா வாள் வச்சு வெட்டியிருக்காரு. அதே ஃபாலோ பண்ணக்கூடிய இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் அல்லது சின்ன பசங்க அவங்கக்கிட்ட கிடைக்கிறக்கூடிய கத்திகளை வச்சு கேக் கட் பண்ணுறாங்க. அதை வந்து அவங்கள வந்து ரவுடிசம்னு நினச்சி அவங்கள ஹரஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து முதல்வர் பண்ணால் தப்பு இல்லை, சின்ன பசங்க பண்ணால் அல்லது இளைஞர்கள் பண்ணால் தப்பா? சரிங்க, விஷயத்துக்கு வரேன். என்னென்னா, இது வந்து ஒரு உண்மையாலுமே வந்து கண்டிக்கத்தக்க விஷயம் தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு முதல்வர் செய்யக்கூடாதுங்க. ரவுடிசத்தை நேரடியாக வளர்க்கக்கூடிய விஷயங்கள். இந்த மாதிரி கேக் வெட்டுறவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது சட்டத்துக்கு புறமான விஷயங்கள் தான். இதை வந்து ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. இதை பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.